நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் தெலுங்கானாவின் கோத்தகுடமைச் சேர்ந்த சத்யவதி. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் நாங்கள் சத்தியலோகத்தில் நடைபெறும் அனைத்து ஹோமங்களிலும் கலந்து கொள்கிறோம், அன்னதானமும் செய்கிறோம். அப்போதிலிருந்து ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் எங்கள் குடும்பத்தை மிகுதியாக ஆசீர்வதித்து வருவதை நாங்கள் கவனித்திருக்கிறோம். எனக்கு நிறைய நகைகள் கிடைத்துள்ளன. கூடுதலாக பகவத் தர்மத்தின் அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் எனது குடும்ப உறுப்பினர்களின் நிதி உதவியும் கிடைக்கிறது. எங்கள் உறவுகள் இப்போது சீராக உள்ளன. நான் எல்லாவற்றையும் பற்றி சிறு விஷயங்களை பற்றி கூட கவலைப்படுவேன். இப்போது என்னால் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. மேலும் துயரம் இல்லை. என் மகன் மற்றும் மருமகள் இருவரும் குறிப்பிடத்தக்க தொழில் முன்னேற்றங்களை பெற்றுள்ளனர் மற்றும் அந்தந்த துறைகளின் உச்சத்திற்கு உயர்ந்துள்ளனர். அவர்களின் வெற்றிக்கு ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் தான் காரணம் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அபரிமிதம், அற்புதமான தொடர்புகள் எனது குடும்பத்திற்கான சிறந்த தொழில் வளர்ச்சி மற்றும் எனக்கான ஆன்மீக முன்னேற்றத்தை அளித்ததற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நான் நன்றி கூறுகிறேன். சத்தியலோகத்தில் நடைபெறும் அனைத்து ஹோமங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினரை அழைத்து வருமாறு அனைவரையும் வேண்டுகிறேன். அனந்த கோடி பாத நமஸ்காரங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான். ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாத்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் கி ஜெய்.